மூணாவது நாலாவது கேட்டகரியிலே ஏறத்தாழ ஐயாயிரத்தி எழுநூத்தி நாலு ஏக்கர் இருக்கிறது. அதிலே வீட்டு வசதி வாரியம் அவர்களுக்கு ஒரு அவார்டு கொடுத்திருக்கிறது. எனவே அதன் காரணத்தால் உடனடியாக நேரடியாக நடவடிக்கை நாம் உடனே எடுக்க முடியாது. எனவே அதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் இரண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள் போடப்பட்டு அவர்கள் இன்னும் ஒரு மாத காலத்திலே அதற்கான ஒரு அறிக்கையை கொடுக்க இருக்கிறார்கள். அந்த அறிக்கையை வைத்து அது செய்யப்படும். இதிலே ஒன்றை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இதிலே அமைச்சர்களோ யாருமே விருப்பப்படி இதை விட்டுவிடலாம், இதை வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவெடுக்க முடியாது. ஏனால் ஒரு வரையறை செய்யப்படுகிறது. ஒன்று இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும். அதற்கு அந்த வரையறையை அந்த கமிட்டி கொடுத்துவிடும். ஒரு சின்ன தவறு கூட இதிலே நடந்துவிடக் கூடாது என்பதிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த அக்கறையோடு இதை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது பாதிக்கப்பட்ட பல லட்சம், ஏறத்தாழ நாலு லட்சம் குடும்பங்கள் இதிலிருந்து தப்பித்து வெளியிலே வருகிறார்கள். இந்த சொத்து நம்ம தான் தெரியாது. நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் ஒரு ரெண்டு கிரவுண்டை வாங்கி அதற்கு பின்னாலே அதில் பிரச்சனை வந்தால் நமக்கு மனம் எப்படி இருக்கும்? ஆனால் அதே நிலைதான் அந்த மக்களுக்கு இருந்தது. இன்றைக்கு ஏறத்தாழ முப்பத்தைந்து ஆண்டு காலத்திற்கு பின்னாலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.